பாவம் பாரிஜாதத்துக்கு நல்ல மருமக வருவாங்கன்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் வந்த மருமகளுக்கும் அவங்களுக்கும் தினமும் சண்டை தான். தினமும் இப்படி வீட்டில் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிறதுனால நிம்மதியாக தூங்க கூட முடியல பாரிஜாதத்துக்கு. ஒரு நாளைக்கு, இங்கே பாருமா ரோஜா, இப்படி நிம்மதியே இல்லாமல் இருக்கும். தினமும் நீ இப்படி சண்டை போட்டுக்கிட்டே இருந்தா எப்படி நிம்மதி வரும் சொல்லு? ஏன் இப்படி எல்லாம் நடந்துக்கிறம்மா? எல்லாரும் நம்மளையே பார்த்துக்கிட்டு இருக்காங்கம்மா. நம்மள கேலி பண்ணி சிரிக்கவும் செய்கிறாங்க தெரியுமா? அத்தை, நீங்கள் எது சொல்கிறதா இருந்தாலும் உங்கள் சின்ன மருமக கிட்ட சொல்லுங்க. தினமும் அவ தான் சண்டை போடுறா, நான் ஒன்றும் சண்டை போடுறதில்ல. அவகிட்ட முதல்ல சொல்லிட்டு என்கிட்ட சொல்லுங்க அப்படின்னு அவங்க பேசிக்கிட்டு இருக்கும் போதே சின்ன மருமக ரம்யா அங்கே வந்தா. வந்ததும் வராதம்மா அவங்கள கேள்வி கேட்டா. என்ன என்ன நான் சண்டை போடுறேனா? நீ தான் பெரிய மூக்கி சண்டை போடுற. என்ன ஏன் மூக்கிய நீ கிண்டல் பண்றியா? ரொம்ப வாய் தான் உனக்கு. என்ன ஏதாவது சொன்னா உன் வாயே இல்லாத மாதிரி பண்ணிடுவேன், ஜாக்கிரதை. நீ வாய் இல்லாம பண்ணுவியா என்ன? உனக்கு பல்லே இல்லாம பண்ணிடுவேன் பார்த்துக்கோ. அப்பா, தினமும் உங்களோட இதே ரோதனையா போச்சு எனக்கு. எப்போ பார்த்தாலும் சண்டை. முதல்ல சமைச்சிருக்கீங்களான்னு போய் பாருங்க, சமையல் செய்கிற வேலையை பாருங்க. வந்து அதுக்கப்புறமா சண்டை போடுற வேலையை பார்க்கலாம். அந்த வேலையை பாருங்க முதல்ல, போங்க. சட்டு புட்டுன்னு சமையல் வேலையை செய்யுங்க போங்க. இங்கே பாருங்க த, சாதத்தை மட்டும்தான் என்னால் செய்ய முடியும். அதை மட்டும்தான் த பண்ணுவேன் நான். ஆ, சிம்பிளாக சாதம் மட்டும் பண்ணுவாங்களா இவங்க? மற்ற வேலையெல்லாம் நாங்கள் பண்ணணுமா? எந்த வேலையும் செய்யாமல் சிம்பிள் வேலையை மட்டும் நீ எடுத்துக்கிட்டு மற்ற வேலையெல்லாம் நாங்கள் பண்ணணுமா? பாருங்க த. அப்பப்பப்பா, தினமுமா இன்னைக்கு ஒரு நாளைக்கு சாதம் ஒருத்தர் பண்ணுங்க, காய்கறி ஒருத்தர் பண்ணுங்க, அடுத்த நாளைக்கு டியூட்டியை மாற்றிக்கோங்க. எல்லாத்துக்கும் வழி இருக்குது. எல்லாத்துக்கும் சண்டை தான் வழினா வீடே ரெண்டாக போயிடும் அப்படின்னுட்டு மருமக ரெண்டு பேருங்களும் கிச்சனுக்குள்ளே போனாங்க. கொஞ்ச நேரம் கழித்து பாரிஜாதம் டிவி பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போ கிச்சன்லேருந்து டடால் படால்னு வர சத்தம் கேட்டுச்சு. பாரிஜாதம் என்ன ஆச்சோ ஏதாச்சோன்னு பதறி போய் கிச்சனுக்குள்ளே போனாங்க. பார்த்தா ரெண்டு மருமகளும் திட்டிக்கிட்டு இருந்தாளுங்க. ரெண்டு பேரும் இப்படி இருக்கிறத பார்த்து வருத்தப்பட்டாங்க. மருமக ரெண்டு பேரும் பத்திரகாளிங்க மாதிரி சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. என்னம்மா, எதுக்கு மறுபடியும் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க? ஆ ஆ பாருங்க அத்தை, நான் செய்கிற சாதம் நல்லா இல்லையா, அவ செய்கிற காய்கறி தான் நல்லா இருக்கான். அத்தை, இவ மூஞ்சி மாதிரியே சாதத்தையும் வடிச்சு வச்சிருக்கா. முகத்தை பார்த்தீங்களா இவளுக்கு? நான் சமையல் செஞ்சதையா குத்த சொல்ற நீனு? ஆ, ஏன் முகத்தையே நீ குத்த சொல்றியா? நீ செஞ்ச சாப்பாடெல்லாம் சாப்பிட்டா எல்லாருக்கும் வாந்தி பேதி தான் வரும். என்னையா குத்த சொல்ற நீ? ச்சே! இங்க பாருங்க அத்தை, சும்மா சும்மா உங்க பெரிய மருமக என்னை வெறுப்பேத்திக்கிட்டே இருக்கா. நான் பாட்டுக்கு சும்மா தானே இருக்கேன். இன்னைக்கு ஒண்ணுல ரெண்டு எனக்கு தெரிஞ்சே ஆகணும். ஒன்று அவ இங்க இருக்கணும், இல்லை நான் இங்க இருக்கணும். பாரு பாரு உனக்கு என்ன நடக்க போகுதுன்னுட்டு. உனக்கு பைத்தியம் பிடிச்சி கொம்பெல்லாம் முளைக்க போகுது பாரு. சரிதான் போடி யானை மூக்கி, யானை மாதிரி இருக்கு காது. இப்படி ரோஜாவும் ரம்யாவும் பயங்கரமாக மாற்றி மாற்றி சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இவங்க சண்டையை தடுக்க முடியாமல் பரிதாபமாக நின்றுக்கிட்டு இருந்தாங்க பாரிஜாதம். அப்போதான் எஸ்ஐ அவங்க வீட்டுக்கு வந்தார். எஸ்ஐயை பார்த்ததும் எல்லாரும் பயந்தாங்க. பாரிஜாதம் அவர்கிட்ட, என்னங்க எஸ்ஐ சார் இவ்வளோ தூரம் எங்கள் வீட்டுக்கு வந்திருக்கீங்க? அட்ரஸ் மாதிரி ஏதாவது வந்துட்டீங்களா என்ன?
அதெல்லாம் எதுவும் இல்லம்மா. ஆ, உங்க ஊருக்கு யாரோ புதுசா வந்திருக்காங்க, அவங்கள பத்தி விசாரிச்சுட்டு போலாம் தான் நான் இங்க வந்தேன். வேற எந்த விஷயமா நான் வரல. ஆமா, அந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்காரே, அவரை பத்தி கேள்விப்பட்டீங்களா? இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் உங்க வீட்டு விஷயத்தையே தெரிஞ்சுக்கிட்டேன்.
எங்கள் வீட்டு விஷயமா? அது என்னங்க?
ஆ, ஊர்ல இருக்க எல்லாராலையும் உங்க மருமகள்களால சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறதுனால அந்த சத்தம் கேட்டு தூங்கவே முடியலையா. இப்படி தினமும் சண்டை போட்டுக்கிட்டு அடுத்தவங்க தூக்கத்தை கேட்டுட்டு இருக்கீங்க. உங்களெல்லாம் என்னங்க சொல்றது நாங்க?
ஐயோ எஸ்ஐ சார், அந்த மாதிரி சண்டைலாம் இங்கே எதுவும் இல்லை. அவங்க ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சிங்க, ஏதோ யதார்த்தமாக பேசிக்கிட்டு இருப்பாங்க, அவ்வளோதாங்க. வேற எதுவும் இல்லைங்க, சண்டைலாம் இல்லை.
ஏமா இது சாதாரண சண்டை, பேச்சுவார்த்தை சண்டையா? ஆஹா, இது கூட தெரியல உங்களுக்கு. இப்படி சண்டை போட்டுக்கிறாங்க மாத்தி மாத்தி, சாதாரண சண்டைன்னு சொல்றீங்க. ஆமா, இப்ப சவுண்டு கேட்டுச்சே, எதுக்கு அது? இப்ப எதுக்காக சண்டை போட்டுக்கிட்டாங்களா?
அது இப்போ எதுக்கும் இல்லைங்க. இந்த மாதிரி கிச்சனில் சமைக்கும் போது தான் ஏதாவது பிரச்சனை வந்து சண்டை போட்டுக்கிட்டாங்க. சமையல்னால தான் சண்டைங்க.
அப்படின்னா ரெண்டு பேருக்கும் பாதி பாதியா கிச்சனை பிரிச்சு கொடுக்க வேண்டியது தானே?
நல்ல ஐடியாவை கொடுத்தீங்க எஸ்ஐ சார், இதே மாதிரியே செஞ்சிடறேன். சரி, நீங்கள் இங்கேருந்து கொஞ்சம் கிளம்புறீங்களா?
ஆ, நீங்க ஒண்ணும் சொல்ல தேவையில்லை, நான் கிளம்புறேன். உங்க மருமகளோட சத்தத்தை கேட்டுதான் நானே இங்க வந்தேன். நான் சீக்கிரமா போய் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்கவரை போய் பார்க்கணும். அவர் விஷயமா நிறைய விசாரிக்க வேண்டியது இருக்கு. கிளம்புறேன், பார்த்து இருந்துக்கோங்க, சண்டை போடாம இருங்க.
அப்படி சொல்லிட்டு எஸ்ஐ அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. அடுத்த நாளைக்கு பாரிஜாத்தம் கிச்சனையே ரெண்டா பிரிச்சாங்க. இப்படிதான் இருக்கணும், அவர் சொன்ன ஐடியா தான் பெஸ்ட்டுன்னுட்டு பாரிஜாதம் நினைச்சாங்க. ரெண்டு மருமகளும் அங்க வந்தோன்னே பாரிஜாத்தம் அவங்க கிட்ட இப்படி சொல்லிட்டு இருந்தாங்க. அம்மாடி, இப்ப வரைக்கும் ரெண்டு பேரும் சண்டை போட்டது எல்லாம் போதும். கிச்சன்னால இனிமேல் உங்களுக்கு சண்டையே வரக்கூடாது. இப்ப சொல்லுங்க ரோஜா, ரம்யா, ரெண்டு பேருக்கும் சரிதானே? ஆ, ரொம்ப சந்தோஷம்தான் அத்தை. அம்மா ரம்யா உனக்கு? ஆ ஓகே த, எல்லாம் சந்தோஷம்தான். அப்பா, இனிமேலாவது நான் கொஞ்சம் நிம்மதியாக தூங்கலான்னு நினைக்கிறேன். ரெண்டு பேரும் இனிமேல் சண்டை போடாமல் ஒத்துமையாக இருக்கிற வழியை பாருங்க. இனி அது கொஞ்சம் நிம்மதி இருக்கட்டும் இந்த வீட்டில். நான் கொஞ்ச நேரம் போய் ஓய்வு எடுத்துட்டு வரேன், அப்பதான் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு பாரிஜாத்தம் சொன்னாங்க. அதுக்கப்புறம் மருமகள்ங்க ஒத்துமையாக இருப்பாங்க, நிம்மதியாக இருக்கலான்னு கொஞ்ச நேரம் நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுக்கலான்னு பாரிஜாத்தம் அவங்க ரூமுக்கு போய் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு டமாலு பாத்திரம் விழ சவுண்டு கேட்டுச்சு. என்னடா ஏதோ பாத்திரம் தான் விழுந்திருக்கேன்னுட்டு பார்த்தா ரெண்டு மருமகளும் பாத்திரத்தை தூக்கி போட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. பாரிஜாதம் பதறி போய் இவளுங்க தான் சண்டை போடுறாங்கன்னு யோகிச்சு உடனே அங்கே ஓடுனாங்க. பார்த்தா ரெண்டு பேரும் நல்லா பாத்திரத்தை தூக்கி போட்டு தூக்கி போட்டு சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. அப்ப டமால்னு ஒரு தட்டு வந்து பாரிஜாதம் மூஞ்சிலே விழுந்தது. அப்பதான் பாரிஜாதம் டென்ஷன் ஆகி கத்தவும் ஆரம்பிச்சாங்க.
ஐயோ, இவங்க தொல்லை தாங்க முடியல. ஆரம்பிச்சிட்டிங்களா ரெண்டு பேரும் சண்டைய? உங்களை எப்படி தான் நான் சமாதானப்படுத்தி நிப்பாட்டுறதுனே புரியல. தினமும் உங்களால எனக்கு தலைவலியே வந்துடும் போல இருக்கே. இப்படியா சண்டை போட்டுப்பீங்க தினமும் மாத்தி மாத்தி? எல்லா பிரச்சனையும் தீர்ந்துச்சு நிம்மதியாக தூங்கிட்டு இருந்தேன். மறுபடியும் எல்லா பிரச்சனையும் முதல்ல இருந்து ஆரம்பிச்சு வச்சுட்டீங்களே, என்ன பழக்கம் இதெல்லாம் சொல்லுங்க. கொஞ்சமாவது நிம்மதியா இருக்க விடுறீங்களா ஆளுங்களை? சண்டை சண்டை சண்டை. யாரு நான் சண்டை போடுறேனா? இங்க பாருங்கத்த, நான் பாட்டுக்கு நிம்மதியா சமைச்சுக்கிட்டு தான் இருந்தேன். இவ தான் சும்மா சும்மா என்ன வம்பு கிழுத்தா. அவளை சொல்லுங்க. நானா நான் வம்பு கிழுத்தேனா? இவ தான் என்ன வம்பு கிழுத்தா. எனக்கும் என்ன நடக்குதுன்னு புரியலம்மா. யார் மேல தப்புன்னுலாம் எனக்கு தெரியாது. முதல்ல ரெண்டு பேரும் எதுக்காக சண்டை போட்டீங்க அதை முதல்ல சொல்லுங்க என்கிட்ட, அப்புறம் நான் சொல்றேன். இத இதை எனக்காக தானே தான் கொடுத்தீங்க. ஆனா அவளை பாருங்க, அந்த திருடியோட முகத்தை பாருங்க. ஏதோ அவளுக்கு தான் சொந்தன்ற மாதிரி என்கிட்ட சண்டை போடுறா. கொஞ்சம் என்னன்னு கேளுங்க அவகிட்ட. என்ன நான் நான் திருடியா? நீ தாண்டி திருடி, நான் ஒன்றும் திருடி இல்லை. அப்பப்பப்பா போதுமா, நீங்க பேசுற பேச்ச திருட கேட்டா கூட ஐயோ தப்பிச்சுக்கிட்டு ஓடி போயிடுவா. கொஞ்சம் நிப்பாட்டுறீங்களா ரெண்டு பேரும்? ஆ, அவளை சொல்லாம எல்லாத்துக்கும் என்னையே சொல்லுங்க அத்தை. ஆமா ஆமா, இவ பெரிய பியூட்டி, எல்லாத்துக்கும் வந்துட்டா என்கிட்ட. அம்மா, ரெண்டு பேரும் என் தங்கமான மருமகளுங்க. அத்தை சொல்றத கேட்பீங்களே? சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் சண்டை போடக்கூடாது. நல்ல பொண்ணுங்களா இருப்பீங்களா, நல்ல பேரை வாங்கி கொடுப்பீங்களா? இப்படி சண்டை போடாம இருந்து ஒத்துமையா இருந்து பாருங்க, அப்பதான் நல்லா இருக்கும். அத்தை நல்லதெல்லாம் அவ எடுத்துக்கிட்டு கெட்டது பாழா போனதெல்லாம் எனக்கு தள்ளுறா, அப்புறம் எப்படி? அத்தை அப்பனா பாழா போனதை என்கிட்ட கொடுத்துட்டு நல்லது வேணா அவகிட்ட கொடுத்து பாருங்க. ஐயோ கடவுளே, எனக்கு என்னப்பா சோதனை இது. ரெண்டு பேரோட பிரச்சனையை தீர்த்து வைக்கிறதுக்கே என் வாழ்க்கை சரியா போயிடும் போல இருக்கு. பேசாம போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் நான் எதையோ கொலை பண்ணிட்டேன்னு பொய்யாது சொல்லி அங்கேயாவது நிம்மதியா இருக்கேன், உங்க ரெண்டு பேரோட தொந்தரவு இல்லாம அப்படின்னுட்டு பாரிஜாதம் இவங்க தொந்தரவு தாங்க முடியாம ஜெயிலில் போய் சரண்டர் ஆயிட்டாங்க. எஸ்ஐயோ அவங்க நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு அவங்கள ஜெயிலில் வச்சாங்க. அப்பான்னுட்டு கொஞ்ச நாட்களுக்கு மருமகளுங்களோட தொல்லை இல்லாம நிம்மதியா தூங்கிட்டு இருந்தாங்க பாரிஜாதம். அவங்க வீட்டில் என்ன நடக்குதுன்னு எஸ்ஐ போய் தெரிஞ்சுக்கிட்டாரு. தெரிஞ்சுக்கிட்டு வந்து பாரிஜாதத்தை ஜெயிலில் பார்த்து சிரி சிரின்னு சிரிச்சாரு எஸ்ஐ. அப்ப எஸ்ஐ கிட்ட பாரிஜாதம், எஸ்ஐ சார் என்னாச்சு, எதுக்கு என்ன பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்கீங்க, என்னாச்சு சார்?
அது ஒண்ணும் இல்லம்மா, உங்க நிலைமைய பார்த்து பரிதாபப்பட்டு உங்க வீட்டுக்கு போலான்னு நான் போனேன். அங்க பார்த்தா உங்க வீடே அதிசயமா அமைதியா இருந்தது. உங்க ரெண்டு மருமகங்களும் சண்டை போடாம ஒத்துமையா அன்பா இருக்காங்க. அத பார்த்துதான் சிரிப்பு வந்தது எனக்கு. ஒருத்தருக்கு ஒருத்தர் ரொம்ப அன்பா சாப்பாடு பரிமாறிக்கிட்டு ஊட்டி விட்டுக்கிட்டு எல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அத நினைச்சேன், சிரிச்சேன். நீங்க என்னடானா மருமகளுங்களுக்கு பயந்து இங்க வந்து நிம்மதியா இருக்கீங்க. உங்க நிலைமைய நினைச்சேன், சிரிப்பு தான் வந்தது. அங்க அவங்க சந்தோஷமா தான் இருக்காங்க.
ஆ அப்படியா? அப்படி என்ன எஸ்ஐ சார் சொல்லிட்டீங்க?
உங்க மருமக கிட்ட போய் நான் விசாரிக்கும் போது சொன்னாங்க, இது வரைக்கும் பிரச்சனையே நீங்க தானாமே அவங்களுக்கு, நீங்க வீட்டுல இருக்கிறதுனாலதான் அவங்க அப்படி சண்டை போட்டுக்கிட்டு நடிச்சுக்கிட்டு இருந்தாங்களா. எப்ப பாரு ஏதாவது வேலை சொல்லி அவங்கள குத்த சொல்லிட்டு இருக்கீங்களாமே, உங்களை வீட்டை விட்டு வெளியே அனுப்புதான் அப்படி ஒரு நாடகத்தை போட்டிருக்காங்க அவங்க. அதை நினைச்சேன் சிரிச்சேம்மா அப்படின்னு எஸ்ஐ சொல்லிக்கிட்டு பக்க பக்கன்னு சிரிச்சுட்டு இருந்தாரு.
எஸ்ஐ இப்படி சொன்னதை நினைச்சு பாரிஜாத்தமுக்கு அதிர்ச்சியா இருந்தது. என்னது, நம்ம இருக்கும் போது தான் மருமகளுங்க இப்படி நடந்துக்கிறாங்களான்னு ஆச்சரியப்பட்டாங்க. நந்தவனபுரோன்ற ஊரில் ஸ்ரீராம்னு ஒருத்தர் இருந்தார். அவர் சாஃப்ட்வேர் கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தார். அவரோட மனைவி பேர் ஸ்ரீவல்லி. அவங்க ஹவுஸ் ஒய்ஃப். அவங்க பொண்ணு பேர் மல்லிகா. ஸ்கூலில் படிச்சுக்கிட்டு இருந்தா. ஒரு நாளைக்கு ஸ்ரீவல்லி பக்கத்து வீட்டு பொண்ணோட பேசிக்கிட்டு இருந்தாங்க. என் பொண்ணை ஹெல்த் செக்கப்க்கு கூட்டிகிட்டு போனேன். குழந்தைக்கு கால்சியம் டேப்லெட் போடணுன்னு கொடுத்துருக்காங்க. ஆஃபீஸில் அவருக்கு நிறைய வேலை இருக்கிறதுனால என் ஃபேமிலியை ஹெல்த் செக்கப்க்கு கூட்டிகிட்டே போகல நான். அந்த சமயம் மல்லிகா வந்து ஸ்ரீவல்லி பக்கத்தில் வந்து நின்னா. ஹெல்த் செக்கப் போய் பார்க்குறவங்க எல்லாருக்கும் நல்ல கைடன்ஸ் கொடுத்து சாப்பாடெல்லாம் எப்படி சாப்பிட்ணுன்னு சொல்கிறாங்க. இன்னைக்கு மல்லிகாவோட அப்பாவை எப்படியாவது கன்வின்ஸ் பண்ணி நான் ஹெல்த் செக்கப்க்கு அவர் கூட்டிகிட்டு போகிறேன். அம்மா, ஸ்கூலுக்கு டைம் ஆச்சு, ஜடை போட்டு விடுமா. உன் அப்பாவை ஒத்துக்க வச்சு முதல்ல நம்ம ஹெல்த் செக்கப் போகலாம், ஸ்கூலுக்கு இன்னைக்கு போக வேண்டாம் அப்படி சொல்லிட்டு லதா அங்கிருந்து கிளம்பி அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. ஸ்ரீவல்லியும் மல்லிகாவும் அவங்க வீட்டுக்குள்ள ஹாலுக்கு போனாங்க. அம்மா, டூ டேஸ்ல எக்ஸாம் இருக்குமா. ஒரு நாள் ஸ்கூலுக்கு போகலன்னா ஒன்றும் ஆகாது, ஹெல்த் செக்கப்லாம் போயிட்டு வந்துட்டு ஸ்கூலுக்கு போகலாம். எங்கள் அப்பா சொன்னாலே நீ கேட்க மாட்ட, நான் சொன்னால் மட்டும் நீ கேட்கவா போற? உங்கள் அப்பா சொல்கிறதா மிலிட்ரி ஆஃபீஸர் சொல்கிற மாதிரி நான் ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன் தெரியுமா? அந்த சமயம் ஸ்ரீகாந்த் அங்கே வந்தார்.
லஞ்ச் பேக் பண்ணிட்டியா? ஆபீஸ்க்கு நான் கிளம்பணும். மல்லிகா ஸ்கூலுக்கு போகாம இன்னும் இங்கேயே நின்னுட்டு இருக்க, போய் கிளம்ப வேண்டியதானே?
அப்பா, ஹெல்த் செக்கப்க்கு கூட்டிகிட்டு போகணுமாப்பா? என்னங்க, உங்களை ஒரு வாரமாக கேட்டுக்கிட்டு இருக்கேன் ஹெல்த் செக்கப்க்கு போகணுன்னு. இன்னைக்கு கண்டிப்பாக போயே ஆகணும்.
சரி சரி, மல்லிகா வீட்டுல தானே இருக்க போறா. நான் ஆபீஸ்ல லீவ் சொல்லிட்டு பாதி நாள்லயே வந்துடுறேன். மூணு பேரும் சேர்ந்தே போலாம் ஹெல்த் செக்கப்க்கு.
அதுக்கப்புறம் மூணு பேரும் குடும்பமாக சேர்ந்து ஹெல்த் செக்கப்க்கு போனாங்க. ஸ்ரீகாந்த்க்கு அயன் டெஃபிஷியன்சி இருக்குது, கீரை வகைகள்லாம் நிறைய சாப்பிட்ணுன்னுட்டு டாக்டர் சொன்னார். வீட்டுக்கு வந்தாங்க மூணு பேரும். என்னங்க, ஹெல்த் செக்கப்க்கு போனதுனால தான் உங்களுக்கு அயன் டெஃபிஷியன்சி இருக்குன்னு தெரிய வந்தது.
ஹெல்த் செக்கப்லாம் சிக்ஸ் மந்த்ஸ்க்கு ஒரு தடவை பண்ணியே ஆகணும். வேலை அதிகமா இருந்ததுனால பண்ண முடியாம போயிடுச்சு.
என்னங்க, நம்ம சாப்பிட்றதுல நிறைய காய்கறி அப்புறம் கீரை வகைகள்லாம் சேர்த்துக்க சொன்னாங்கங்க. அம்மா, நீ ஏதோ மாஸ்டர் செஃப்ல எல்லாம் பயன்படுத்துகிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க, என்னம்மா இதெல்லாம்? அப்போதான் ஊர்லேருந்து சத்யவதி அம்மா ஸ்ரீவல்லி மாமியார் வந்தாங்க. ஸ்ரீவல்லி போய் பேகை வாங்கினா. என்ன எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? என்ன பண்ணுறீங்க? என்னங்க, அத்தையை கூட கூட்டிகிட்டு போய் ஹெல்த் செக்கப் பண்ணிட்டு வாங்க.
ஆ சரி சரி, எல்லாரும் தான் போயிட்டு வந்துட்டீங்களே, ஸ்ரீகாந்துக்கு வேலை இருக்கும்.
அம்மா, ஃபங்க்ஷன் எல்லாம் நல்லா நடந்துச்சா? ஊர்ல அண்ணன் நல்லா இருக்கானா?
ஆ ஊரில் உங்கள் அண்ணன் நல்லா தான் இருக்கான். ஃபங்க்ஷன் எல்லாம் நல்லபடியாக நடந்தது. சரி, இப்போ தான் ட்ராவல் பண்ணிட்டு வந்தேன், கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிறேன். சத்யவதி அதுக்கப்புறமா அவங்க ரூம்குள்ளே போயிட்டாங்க. ஸ்ரீகாந்தும் ஆஃபீஸ்க்கு கிளம்பிட்டான். மல்லிகா மொபைலில் கேம் விளையாடிட்டு இருந்தா. ஸ்ரீவல்லி அப்போ தான் சமையல் எல்லாம் முடிச்சுட்டு அங்கே ஹாலுக்கு வந்தாங்க. மல்லிகா, மொபைலில் எவ்வளோ நேரம் கேம் விளையாடிட்டு இருப்ப? கண்ணு சரியாக தெரியாது அப்புறமா உனக்கு. கண்ணு போச்சுன்னா ஹாஸ்பிட்டலில் காட்டினா சரியாக்கிடுவாங்கம்மா. மல்லிகா, அப்பாவுக்கு ஏற்கனவே அயன் டெஃபிஷியன்சி வந்துருச்சு. நீயும் இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தா எப்படி? அப்புறம் நம்ம குடும்பமே ஒரு வழி ஆயிடும், பார்த்துரு. மொபைலை சோஃபாவில் வச்சுட்டு மல்லிகா அங்கேருந்து ரூம்குள்ளே போயிட்டா. சாயந்தரம் ஆச்சு. ஆஃபீஸ் போயிருந்த ஸ்ரீகாந்த் வீட்டுக்கு வந்தார். சமையல் எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு எல்லாரையும் சாப்பிட கூப்பிட்டாங்க ஸ்ரீவல்லி. டைனிங் டேபிள்ல ஸ்ரீவல்லி, என்ன சாப்பிட்ற எல்லாத்துலேயும் கீரையை பரமிச்சு வச்சிருக்க? அத்தை, உங்கள் பையனுக்கு அயன் டெஃபிஷியன்சி வந்துருச்சு, அதனால தான் கீரை எல்லாத்துலேயும் சமைச்சு வச்சிருக்கேன் அவருக்காக. அப்படின்னா அப்பாக்கு இனிமேல் தனியாக சமைச்சு கொடு, எங்களுக்கு இனிமேல் தனியாக சமைச்சு கொடுமா. அதெல்லாம் எதுவும் வேண்டாம், எல்லாருக்கும் ஒரே மாதிரியே சமைச்சு கொடுமா. கீரை எல்லாருக்கும் நல்லது தானே. அடுத்த நாளைக்கு பாக்ஸை எடுத்துக்கிட்டு ஸ்ரீகாந்த் ஆஃபீஸ் கிளம்பிட்டாரு. மல்லிகாவும் ஸ்கூலுக்கு கிளம்பி போயிட்டா. ஸ்ரீவல்லி துணி எல்லாம் மடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த நேரம் சத்யவதி அம்மா ஃப்ரிட்ஜை திறந்து பார்த்தாங்க. பார்த்தா ஃப்ரிட்ஜு ஃபுல்லாக கீரை. ஸ்ரீவல்லி, ஃப்ரிட்ஜில் வாட்டர் பாட்டில் தான் வைப்பாங்க, இப்படி கீரையாவ அடுக்கி வைப்ப? அத்தை, அவருக்கு தான் அயன் டெஃபிஷியன்சி இருக்குன்னு சொன்னாங்க, அதனால தான் எல்லாத்தையும் வாங்கி வச்சுருக்கேன். இப்படி எல்லாத்தையும் வாங்கி ஸ்டோர் பண்ணி வைக்கிறது நல்லது இல்லைம்மா, ஃப்ரெஷ்ஷாக வாங்கி சமைச்சாதான் நல்லாயிருக்கும். அது ஞாயிற்றுக்கிழமை. ஸ்ரீகாந்த் ஆஃபீஸ் போகாமல் வீட்டில் இருந்தார். அந்த சமயம் கீரை விற்கிறவர் தள்ளு வண்டியில் வந்துகிட்டு இருந்தார்.
ஸ்ரீவல்லி, கீரை விற்கிறவர் வீடு தேடியே வராரு போல இருக்கு. என்ன மார்க்கெட்டுக்கு போடுறதெல்லாம் விட்டுட்டியா நீ?
என்னங்க, கீரை உங்களுக்கு நல்லதுன்றதுனால தான் இங்கேயே வந்து தினமும் கொடுக்க சொல்லியிருக்கேன்.
இன்னைக்கு ஏதாவது சிக்கன் பிரியாணி மட்டன் பிரியாணி சமைச்சு கொடு, நான் போய் மார்க்கெட்ல இருந்து வாங்கிட்டு வரேன்.
ஸ்ரீகாந்த் மார்க்கெட்டுக்கு போய் சிக்கன் வாங்கிட்டு வந்தார். ஸ்ரீவல்லி சிக்கன் பிரியாணி பண்ணாங்க. எல்லாருக்கும் சரிமாறினாங்க.
ஸ்ரீவல்லி, சிக்கன் பிரியாணியில கூடயா கீரையை போட்டு வைப்ப? இன்னைக்கு ஒரு நாளாவது கீரையில இருந்து விடுதலை இல்லையா?
என்னங்க, கோங்குரா சிக்கன், கோங்குரா பச்சடி, கோங்குரா சிக்கன் பிரியாணி பண்ணியிருக்கேன். உங்களுக்கு அயன் டெஃபிஷியன்சி இருக்குல்ல, இதெல்லாம் சாப்பிடணும் நீங்கள். ஸ்ரீகாந்த், எப்பயும் வழக்கம் போல சாதாரண பிரியாணியா இல்லாமல் கீரை பிரியாணியா இருக்கு, சாப்பிட்றா, நல்லது தானே இது. போமா, தினமும் கீரையில ஏதாவது சமைச்சு போர் அடிக்கிற, இன்னைக்காவது வெறும்னே சாப்பிடலாம்னு நினைச்சோம். வேற வழி இல்லாம மூணு பேரும் அதை சாப்பிட்டாங்க. ஸ்ரீகாந்த் அந்த கீரை வியாபாரம் பண்றவர்கிட்ட ப்ளீஸ் இனிமேல் வராதீங்கன்னுட்டு சொல்லிட்டு இருந்தாரு. தோட்டத்துக்கு போனாங்க மாமியார். பார்த்தா அங்க முழுக்க கீரை தான் வளர்ந்துருந்தது. அப்ப அவங்க, ஸ்ரீவல்லி, தோட்டம் முழுக்கையா கீரையை வளர்ப்ப? நீங்கள் தானே அத்தை சொன்னீங்க ஃப்ரெஷ்ஷானதை எடுத்து சமைக்கணும்னு, அதான் எல்லாத்தையும் வளர்த்துருக்கேன். அதான் தினமும் கீரைக்காரர் கொண்டு வராரு, நீ வாங்குறியே, அப்புறம் தோட்டத்துலேயும் எதுக்குமா வளர்க்க வச்ச? அத்தை, தினமும் நம்ம வீட்டுக்கு கீரை எடுத்துகிட்டு வர வர உங்கள் பையன் வர வேண்டான்னு சொல்லிட்டாரு. அதான் உஷாராக நான் நம்ம தோட்டத்திலே வளர்த்துட்டேன். அவருக்கு அயன் டெஃபிஷியன்சியில். அடுத்த நாளைக்கு ஸ்ரீகாந்த் ஸ்ரீவல்லி கிட்ட பேசணும்னு நினச்சாரு.
ஆபீஸ்ல சில வேலைகள் இருக்கு, சில விஷயம் வீட்ல டிஸ்கஸ் பண்ண என் கொலீக்ஸ் வருவாங்க.
சரிங்க, அவங்களுக்கு டீ காஃபி ஸ்நாக்ஸ் எல்லாத்தையும் நான் சமைச்சிடுறேன்.
அவங்கள லஞ்ச் சாப்பிடவும் நான் கூப்பிட்டுருக்கேன். நல்ல ருசியான சாப்பாடா சமைச்சிரு.
ஸ்ரீகாந்த் அவன் கொலீக்ஸோட சாப்பிட உட்காந்தான். அதில் இருந்தா ஒரு ஃப்ரெண்ட் ஒருத்தன் எல்லா ஐட்டத்துலேயும் கீரை இருக்கேன்னுட்டு ஸ்ரீகாந்த் கிட்ட சொன்னான். அப்போ அவர்,
பாலுவா, அதாவது நான்வெஜ் மிருகங்களை கொண்டு சாப்பிட வேண்டாம்னு வெஜ் தான் நாங்க சாப்பிடுறோம். என் ஒய்ஃப்க்கும் அதான் பிடிக்கும்.
ஸ்ரீவல்லிக்கு எங்களோட ஆரோக்கியத்து மேலே அக்கறை ஜாஸ்தி, அதான் எல்லாம் கீரையாக சமைச்சிருக்கா, நல்லா இருக்கும் சாப்பிடுங்க. அம்மாவுக்கு எப்பயும் நியூட்ரிஷியஸாக சாப்பிடணும், அதனால சிறுதானியம் கீரை காய்கறிலாம் நிறைய இருக்கும். அது ஒன்றும் இல்லைங்க, அவருக்கு அயன் டெஃபிஷியன்சின்னு சொல்லிட்டாங்க, அதனால தான் எல்லாத்துலேயும் கீரையை சமைச்சு வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா அங்கேருந்து கிளம்பி எல்லாரும் போயிட்டாங்க. ஸ்ரீகாந்த் ஆஃபீஸ்க்கு போனதும் வீட்டில் நடந்தது தான் ஞாபகம் வச்சுக்கிட்டு இருந்தார். எல்லாத்துலேயும் கீரையை சமைச்சு வச்சுட்டாரேன்னுட்டு யோசிச்சுக்கிட்டு இருந்தார். கலீக்ஸ் எல்லாரும் கூட அதை பற்றி தான் ஸ்ரீகாந்த் கிட்ட பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்படி கீரையாவா சமைப்பீங்கன்னுட்டு கேட்டுக்கிட்டும் இருந்தாங்க. ஸ்ரீகாந்த்க்கு அயன் டெஃபிஷியன்சின்னு கேலி பண்ணி கிண்டலும் பண்ணாங்க. கோவமாக ஸ்ரீகாந்த் வீட்டுக்கு வந்தார். பயங்கரமாக கத்துனாரு.
என்ன இது, ரொம்ப நாளா வெறும் கீரையே சமைச்சுக்கிட்டு இருக்க, வேற எதுவும் சமைக்க தெரியாதா உனக்கு? என்ன இதெல்லாம் சொல்லு.
ஏங்க, டாக்டர் உங்களுக்கு அயன் டெஃபிஷியன்சின்னு சொல்லியிருக்காருல்ல, அதனால தாங்க கீரை தினமும் சமைச்சு கொடுக்குறேன். ஸ்ரீகாந்த்க்கு கோவம் வந்து பல ஆறுன்னு ஸ்ரீவல்லியை அரைஞ்சிட்டாரு. ஸ்ரீவல்லி அழுதுகிட்டே அவங்க ரூம்குள்ளே போனாங்க. நடந்த எல்லாத்தையும் சத்யவதி அம்மா பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்க ஸ்ரீகாந்த் கிட்ட உட்காந்து சமாதானம் பேசினாங்க. நீ செஞ்ச ஏதாவது சரி இருக்கா ஸ்ரீகாந்த்? ஸ்ரீவல்லி ரொம்ப அப்பாவித்தனமான பொண்ணு.
அம்மா, அவ செஞ்ச வேலைக்கு ஆபீஸ்ல எல்லாரும் என்னை பார்த்து சிரிக்கிறாங்க தெரியுமா?
ஸ்ரீவல்லிய புரிஞ்சுக்கோ, அவளுக்கு நீனா ரொம்ப பிடிக்கும், குடும்பத்தை பார்த்துக்கணும்னு நினைக்கிறா அவ. டாக்டர் அப்படி சொன்னதுனால தானே அவ அப்படி செஞ்சா.
அம்மா, அதெல்லாம் புரியுதுமா. அதுக்காக தினமும் கீரை சமைச்சு என் கலீக்ஸ் எல்லாரும் என்ன கிண்டல் பண்றாங்க தெரியுமா?
இதுக்கு ஒரே ஒரு சொல்யூஷன் தான், மறுபடியும் நீ ஹெல்த் செக்கப் பண்ணி உனக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லைன்னுட்டு ஸ்ரீவல்லி கிட்ட சொல்லு. அந்த சமயம் அங்கே மல்லிகா வந்தா. அப்போ, அப்பா, உங்களுக்கு மட்டும் செக்கப்ல ஏதாவது சின்ன ப்ராப்ளம்னு தெரிஞ்சதுன்னா அவ்வளோதான்ப்பா அம்மா நம்மள.
அதுவும் சரிதான். தெரிஞ்ச டாக்டர் கிட்டே செக்கப்க்கு போய் நான் நல்லா தான் இருக்கேன்னு உங்க அம்மாவை நம்ப வைக்கணும்.
சரிதான், சரி சரி சரி, ஸ்ரீவல்லி கிட்ட போய் பேசு, பாவம் அவ அழுதுகிட்டே இருக்கா ரூம்ல. அந்த சமயம் ஸ்ரீவல்லி ரூம்லேருந்து வெளியே வந்தா. மூணு பேரும் அவளை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அம்மா, இப்போதான் ரூம்லேருந்து வரியா? சரி, எப்போ கிச்சனுக்குள்ளே போய் எங்கள் எல்லாருக்கும் சமைச்சு கொடுக்க போற?
அதான் உங்கள் அப்பாவுக்கு அயன் டெஃபிஷியன்சியில் கீரை தான் சமைக்கணும். அதான் அது சமைச்சா தான் உங்கள் அப்பாவுக்கு பிடிக்காதே. ஸ்ரீகாந்த் தலையில் அடிச்சுக்கிட்டு அடுத்த நாள் ஸ்ரீவல்லியும் ஸ்ரீகாந்தும் டாக்டர் கிட்ட போனாங்க. ஸ்ரீகாந்துக்கு ஹெல்த் செக்கப் பண்ணி அவருக்கு எந்த டெஃபிஷியன்சியும் இல்லைன்னுட்டு டாக்டர் சொன்னார். வீட்டுக்கு வந்ததும், அத்தை அவருக்கு எந்த டெஃபிஷியன்சியும் இல்லையா, அயன் டெஃபிஷியன்சி சரியாயிடுச்சு, எல்லாமே சமைச்சு தர சொல்லியிருக்காங்க. சந்தோஷமா? சரி, ஸ்ரீகாந்துக்கு பிடிச்ச எல்லாத்தையும் நீ போய் அவனுக்கு சமைச்சு வச்சிரு. உடனே ஸ்ரீவல்லி கிச்சனுக்குள்ளே போய் பிடிச்ச எல்லாத்தையும் சமைச்சிட்டு இருந்தாங்க. எல்லாரும் சாப்பிட உட்காந்துக்கிட்டு இருந்தாங்க. அம்மா சூப்பரான சாப்பாடு சமைச்சிருக்க, ஆனால் மறுபடியும் எதுக்குமா கீரை சட்னி? உங்கள் அப்பாவுக்கு மறுபடியும் அயன் டெஃபிஷியன்சி வந்துருச்சுன்னா அதனால தினமும் ஒரு கப் கீரை கம்பல்சரி. தினமும்லாம் வேண்டாமா ஸ்ரீவல்லி, வாரத்தில் மூணு நாள் கீரை சமைச்சா போதும். அத்தை தோட்டத்தில் நிறைய கீரை இருக்குத்த, நம்ம எப்படியாவது அதை பறித்து சமைச்சு தானே ஆகணும். அப்போ தான் எல்லாரும் நல்லா இருக்க முடியும் நல்லா இருக்க முடியும்.